வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த ரங்காபுரம் பகுதியில் பார்மசி படித்தவர் அலோபதி மருத்துவ சிகிச்சை அளிப்பதாக சுகாதாரத்துறைக்கு புகார் வந்தது. அதைத் தொடர்ந்து ஆம்பூர் அரசு மருத்துவமனை டாக்டர் லோகேஷ் உமாராபாத் போலீசில் புகார் அளித்தார். உமாராபாத் போலீசார் சோதனை நடத்தினர். அங்குள்ள மெடிக்கல் ஷாப்பில் பார்மசி டிப்ளமோ படித்துவிட்டு அஜித்குமார் என்பவர் அலோபதி மருத்துவம் பார்ப்பது தெரியவந்தது. அப்பகுதி மக்களால் கைராசி டாக்டர் என பெயரெடுத்த போலி டாக்டர் அஜித்குமார் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து ஊசி மற்றும் மருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. 2025ஆம் ஆண்டிற்கான சர்வதேச ரோல்பால் சாம்பியன்ஷிப் போட்டிகள் இலங்கை தலைநகர் கொழும்புவில் கடந்த மே 27ஆம் தேதி துவங்கியது. 4 நாட்கள் நடைபெற்ற போட்டியில் India, Dubai, Ilangai, Malaysia, Singapore உள்ளிட்ட 7 நாடுகளைச் சேர்ந்த ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் மோதின. மினி, சப் ஜூனியர், ஜூனியர் மற்றும் சீனியர் பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டது. சீனியர் பிரிவில் இலங்கைக்கு எதிரான இறுதிப் போட்டியில் 8-0 என்ற கணக்கில் இந்திய அணி அபாரமாக வென்றது. ஜூனியர் மற்றும் மினி பிரிவில் திருச்சி வீரர்கள் தங்கப்பதக்கம் வென்றனர். சர்வதேச போட்டியில் தங்கம் வென்ற வீரர்களுக்கு திருச்சி KK நகர் ஸ்கேட்டிங் மைதானத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. ரோல்பால் அசோசியேஷன் சங்க நிர்வாகிகள், பயிற்சியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரர்களை பாராட்டினர்.
இப்போ international invitation roll ball championship வந்து ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு. அதில் வந்து நான் வந்து ஜூனியர் இதில் விளையாண்டேன். ஃபைனல்ஸில் வந்து நாங்கள் 3 கோல்ஸ், இந்தியா 3, அவங்க ஸ்ரீலங்கா வந்து 1. நாங்கள் ஃபைனலில் ஜெயிச்சு இப்போ இந்தியா வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சுது. நாங்கள் வந்து சாய்ஜி கிரவுண்டுக்கு thank you சொல்லிக்கிறேன். இதே மாதிரி நான் அடுத்தடுத்த மேட்சுக்கெலாம் போய் வின்னிங் பண்ணணும்னு நான் கேட்குறேன்.
மதுரை மீனாட்சியம்மன் கோவில் வசந்த உற்சவம் இன்று வெகு விமர்சையாக துவங்கியது. இதையொட்டி உற்சவர் மீனாட்சி சொக்கநாதர் பஞ்சமூர்த்திகளுடன் புது மண்டபத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து 4 சித்திரை வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். 10 நாட்கள் நடைபெறும் வசந்த திருவிழா மே 9ஆம் தேதி முடிவடையும். விழா காலத்தில் தங்கரத உலா மற்றும் உபய திருக்கல்யாணம் நடைபெறாது என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மங்கலம் ரோடு வேலம்பாளையம் அருகே PAP பிரதான வாய்க்கால் செல்கிறது. இதையொட்டி உள்ள மண் ரோடு ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சி அறிவொளி நகருக்கு செல்கிறது. பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள 20 அடி அகலம் கொண்ட மண் ரோட்டின் ஒரு பகுதியில் பள்ளம் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கி பலியாகும் துயரம் நடக்கிறது. மண் ரோட்டை சீர்படுத்த கோரி பொதுமக்கள் நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருகின்றனர். எனினும் நடவடிக்கை இல்லாததால் வாகன ஓட்டி ஒருவர் பள்ளத்தில் விழுந்து படுகாயமடைந்தார். ஆவேசமடைந்த பொதுமக்கள் பல்லடம் மங்கலம் ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். அவ்வழித்தடத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
குருவாயூரப்ப நகர் பகுதி. இந்த குருவாயூரப்ப நகர் அருளி நகர் போகிற பகுதியில் வந்து வாய்க்காமேடு இருக்குது. இந்த வாய்க்காமேடு பக்கத்தால் வந்து பெரிய வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து உளுந்து கரெக்டாக ஒரு வருடம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து ஒருவர் இந்த வாய்க்காமேட்டில் உளுந்து இறந்துருக்காரு. அதுக்கடுத்து இந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டைல்ஸ் வண்டி லாரி வந்து கவிழ்ந்து பல லட்ச ரூபா வந்து சேதாரமாயிருக்குது. அதே போல் இன்னைக்கு காலையில் ஒருவர் கீழே விழுந்து அவருக்கான காயங்கள் ஏற்பட்டு அவர் பொள்ளாச்சி சேர்ந்த நபர், அவர் ஊருக்கு கிளம்பிட்டார். நாங்கள் தொடர்ந்து அரசு அதிகாரிகள்கிட்ட வந்து இந்த குழி இருக்குதுங்கிறத வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அரசு அதிகாரிகள் வந்து பொதுமக்களுடைய உயிரை வந்து துச்சமாக மதிக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குழாய் போகிற வழியில் கீழே வந்து ஒரு குழாய் ஓட கிடையாது, சின்ன ஒரு வாய்க்கா மாதிரி போட்டுவிட்டு மேலே மண்ணை போட்டிருக்காங்க. ஏன்னா ஸ்கூல் வாகனங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 வாகனங்கள் வந்து இந்த பாதையில் வந்து போகுது. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பஸ்லையும் பார்த்தீங்கன்னா 55 பேர் 60 பேர் பயணிக்கிறாங்க, குழந்தைகள், மாணவர்கள். உயிர் சேதாரம் ஏற்பட்டுங்கிறதுக்காக நாங்கள் தொடர்ந்து அரசு அதிகாரிகள்கிட்ட எல்லாத்துட்டையுமே வந்து நாங்கள் தகவல் தெரிவித்து மனுவும் கொடுத்துருக்குறோம். இதற்கான எந்த நடவடிக்கை இல்லாதனால இன்னைக்கு குருவாயூரப்ப நகர் அருவினர் பொதுமக்கள் சார்பாக வந்து சாலை மறியல் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பொதுமக்களிடம் போலீசார், பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். வழித்தடத்தை சீரமைக்க உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் கூறியதைத் தொடர்ந்து மறியல் கைவிடப்பட்டது. மறியலால் பல்லடம் மங்கலம் ரோட்டில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.